நடிகை neena 1990இல் இயக்குனர் வசந்த் இயக்கத்தில் வெளியான கேளடி கண்மணி என்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இருக்கிறார். மேலும் 90s கிட்ஸ்களின் ஃபேவரட் பாடல்களான ஒன்றாக இருக்கும் கற்பூர பொம்மை ஒன்று என்னும் அம்மா சென்டிமெண்ட் பாடலில் இவர்தான் கியூட்டாக நடித்திருப்பார். அது மட்டுமில்லாமல் நடிகர் kamalhaasan நடித்த நாயகன் திரைப்படத்தில் kamalhaasan இன் மகளாக இவர் நடித்திருப்பார். மேலும் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கும் பொழுது தான் நடிகர் ajith நடித்த ராசி திரைப்படத்தில் அவருக்கு தங்கச்சியாக நடிக்கவும் வாய்ப்புகள் கிடைத்தது. சில வருடங்களிலேயே இவருக்கு விடுதலை என்ற திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகியாகவும் நடிக்க வாய்ப்புகள் கிடைத்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் பிரகாஷ்ராஜ் தான் இவருக்கு ஜோடியாக நடித்திருப்பார். வயதான நபரை திருமணம் செய்து கொண்ட ஒரு இளம் பெண்ணின் கஷ்டங்கள் அந்த திரைப்படத்தில் தத்ரூபமாக காட்டியிருப்பார். அதைத் தொடர்ந்து இவர் நடித்து பிரபலமான கண்ணாத்தா திரைப்படம்தான். கண்ணாத்தா திரைப்படத்தில் ஒரு குடும்ப தலைவியாகவும் ஒரு கடவுளாகவும் இவர் அசத்தியிருப்பார். மேலும் சில வருடங்களுக்கு பிறகு வெளியான சித்தி சீரியலில் காவேரி கேரக்டரில் நடித்திருப்பார். சித்தி சீரியலில் இவருடைய நடிப்பு அதிகமான ரசிகர்களை கவர்ந்திருந்தது. ஆனால் அந்த சீரியலுக்கு பிறகு இவர் நடிக்கவில்லை. தான் சினிமாவிலிருந்து மேலாக விலகியிருப்பதாகவும் திருமணமான பிறகு வெளிநாட்டில் தன்னுடைய கணவர் மற்றும் குழந்தைகளோடு செட்டிலாகிவிட்டதாகவும் நடிகை neena தெரிவித்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.